முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டமை தொடர்பாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் அவர்கள் கூறிய கருத்துக்கு அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் தன்னுடைய கடுமையான கண்டனத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அது மட்டுமில்லாமல் சுமந்திரன் அவர்களுக்கு சில முக்கியமான விடயங்களையும் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இது குறித்து விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். ராஜபக்சர்களும் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் மீண்டும் ஒரு தடவை உறுதிப்படுத்தி இருக்கிறார். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கைதுடன் யூடியூபர் ஒருவரும் சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கின்றார். ஏனென்று சொன்னால் அவர் முன்கூட்டியே கணித்து தன்னுடைய யூடியூப்ல சொல்லியிருந்தவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து கைது செய்யப்படுவார் என்று சொல்லி. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அவருக்கு எதிராக குற்றப்புலனாய்வு பிரிவில் முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே குறிப்பிட்ட அந்த யூடியூபர் மிக விரைவில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரிக்கப்படுவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். யாழ்ப்பாணம் மண்டை தீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்பட இருக்கின்றது. இந்த செய்திகள் உட்பட மேலும் ஒரு சில செய்திகள் இன்றைய காணொலியில் காத்திருக்கின்றன. அத்துடன் கேலி சித்திர பகுதியில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டமை தொடர்பாக இரண்டு கேலி சித்திரங்கள் இருக்கின்றன. எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்கலாம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. வாருங்கள், காணொலிக்குள் போகலாம். ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டமை தொடர்பாக சுமந்திரன் அவர்கள் ஒரு கருத்தொன்று சொல்லியிருந்தவர். என்னென்னு சொன்னா, கைது செய்யறதெல்லாம் ஓகே, அது பிரச்சனை இல்லை, ஆனா ஏன் வெள்ளிக்கிழமை கைது செய்தீங்கள், வேற நாள்ல கைது செய்திருக்கலாம் தானே என்று சொல்லி அவருக்கு அந்த நாள்ல தான் பிரச்சனை. ஏன்னு சொன்னா சுமந்திரனுக்கு வந்து பேசிக்கா வெள்ளிக்கிழமை என்றாலே பிரச்சனை. ஏனென்றா வெள்ளிக்கிழமை வந்து ஹர்த்தாலுக்கு வர சொல்லி எல்லாரையும் கேட்டவர், ஒரு தரம் போகல. பிறகு அந்த வெள்ளிக்கிழமை ஹர்த்தாலை வந்து திங்கக்கிழமைக்கு மாத்தினவர் தானே. அதனால வெள்ளிக்கிழமை மேல ஒரு கோவமோ என்னவோ தெரியல, ஏன் வெள்ளிக்கிழமையில கைது செய்வான்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டிருந்தவர் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள். இப்ப அதுக்கு வந்து சரியான பதில் ஒன்று சொல்லியிருக்காரு. என்னன்னு சொன்னா, ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ததுக்கு இப்படி கவலைப்படுறீங்களே, அவர் என்னெல்லாம் செய்தவர்னு சொல்லி உங்களுக்கு தெரியாதா, நான் ஞாபகப்படுத்தவான்னு சொல்லி சில விஷயங்களை ஞாபகப்படுத்தியிருக்கார். யாழ் நூலகத்தை எரிச்சது ரணில் விக்ரமசிங்க, 83ஆம் ஆண்டு கலவரத்துக்கு காரணமாக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்க, நாட்டில் வந்து எத்தனையோ படுகொலைகளுக்கு காரணமாக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்க, அது எல்லாத்தையும் மறந்து போட்டு அவருக்கு போயிட்டு வக்காலத்து வாங்குறீங்களே என்று சொல்லி அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் வந்து ஏசி இருக்கிறார். இதுல நியாயப்படி பார்த்தா சுமந்திரன் தான் சொல்லி இருக்கணும், இந்த மாதிரி ரணில் விக்ரமசிங்க நூலகத்தை எரிச்சவர், 83ஆம் ஆண்டு கலவரத்துக்கு காரணமாக இருந்தவர் என்று சொல்லி இந்த குற்றச்சாட்டுகளை வந்து சுமந்திரன் தான் சொல்லியிருக்கணும். ஏன்னு சொன்னா இதுல பாதிக்கப்பட்டது எல்லாமே வந்து தமிழ் மக்கள். எனவே தமிழ் மக்களுக்கு அரசியல் செய்கிற சுமந்திரன் அவர் தான் இதை சொல்லிக்கணுமே தவிர அவருக்கு வந்து அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா வந்து ஞாபகப்படுத்த வேண்டி கிடக்கு. இது எல்லாத்துக்குமே அடிப்படை காரணமானவர் ரணில் விக்ரமசிங்க. எனவே அவரை கைது செய்து உள்ளுக்க வச்சதுக்கு சுமந்திரன் இந்த மாதிரி அறிக்கை விடுறது, இப்படி கண்ணீர் விட்டு அழுகிறது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய விஷயம் இல்லை என்று சொல்லி ஞாபகப்படுத்தி தன்னுடைய கண்டனத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார் அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள். யோசிச்சு பாருங்கோ, ஒரு தமிழ் அரசியல்வாதிக்கு தமிழ் மக்கள் சந்திச்ச துன்பங்கள் துயரங்கள் என்னன்றதை, அதுக்கு காரணம் யாருன்றதை ஒரு சிங்கள அமைச்சர் வந்து ஞாபகப்படுத்த வேண்டி கிடக்குது. இதுக்குள்ள வந்து மாகாண சபை தேர்தலில் போட்டி போட்டு முதலமைச்சரா வந்து ஓம் தானே.
ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட்டமை தொடர்பாக யூடியூபர் ஒருவர் சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கின்றார். அவருடைய பேர் வந்து சுதந்த திலகசிறி, சுதந்த திலகசிறி, சுதா என்று சொல்லி சொல்றதாம். அவர் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்படாக்கு முதலே, அதாவது வெள்ளிக்கிழமை விசாரணைக்கு போனவர், வியாழக்கிழமை ஒரு வீடியோ ஒன்று போட்டவர். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தவர் சொன்னா, நாளைக்கு இந்த மாதிரி ரணில் விக்ரமசிங்க விசாரணைக்கு போறார், போற இடத்துல வந்து அவர் கைது செய்யப்படுவார், கைது செய்யப்பட்டு 14 நாட்கள் விளக்கமறியல்ல வைக்கப்படுவார், இது நடக்குதோ இல்லையோன்னு பாருங்க, இது மட்டும் நடக்காட்டி நான் யூடியூப்பை விட்டே போறேன்னு சொல்லி ஒரு அறிக்கை ஒன்று விட்டார். சொன்னபடி பார்த்தா அடுத்த நாள் வந்து கைது செய்யப்பட்டுட்டார் ரணில் விக்ரமசிங்க. இப்ப இந்த எதிர்கட்சிகளுக்கு ஒரு வேலையே இல்லை, ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஒரு வேலையே இல்லை, அது ஒரு பிரச்சனை என்று சொல்லி யூடியூப்ல வந்து சும்மா சொல்றதானே, ஒரு நிறைய நிகழ்வுகளை நடக்கக்குள்ள அதை உன்னிப்பா அவதானிக்கக்குள்ள தெரிய வரும் தானே, எப்படி நடக்கும் அப்படி நடக்கும் தெரிய வரும் தானே. அதே மாதிரி அந்த யூடியூபரும் வந்து சும்மா சொல்லி போறதுக்கு, கெஸ்ஸிங்ல சொல்லி போறதுக்கு, நாளைக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்து 14 நாள் விளக்கமறியல்ல வைக்க போயிடும் என்று சொல்லி சும்மா சொல்லி போறதுக்குது. அப்படி சொன்னதுக்கு அது ஒரு பிரச்சனை என்று சொல்லி எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசா அறிக்கை விடுறதும் மற்ற மற்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் அதுக்கு குரல் எழுப்புறதும் என்று சொல்லி இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா ஐக்கிய தேசிய கட்சியைச் சேர்ந்த சில வழக்கறிஞர்கள் குற்றப்புலனாய்வு பிரிவுக்கு போயிட்டு முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள். சிஐடியில வந்து முறைப்பாடு செய்திருக்கின்றார்கள். எனவே மிக விரைவில் சிஐடியினர் அந்த யூடியூபரை கூப்பிட்டு விசாரணை செய்வார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே எதிர்கட்சிகளுக்கு அரசியல் செய்யறதுக்கு ஒரு ஒழுங்கான பாயிண்ட் இல்லை என்றுதான் இங்க அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. ராஜபக்ச குடும்பத்தினரும் மிக விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் என்ன சொல்லியிருக்கார் என்று சொன்னா, ரணில் விக்ரமசிங்க வந்து எந்த காலத்திலும் கைது செய்யப்பட மாட்டார் என்று சொல்லி எல்லாருமே சொல்லிக் கொண்டிருந்தீங்கள். ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ய முடியாது, அவர் மேல கை வைக்க முடியாது, அவர் சர்வதேச ராஜதந்திரி, அவருக்கு நிறைய நாடுகள் பின்னுக்கு இருக்குது, அவர் மேல கை வச்சா சர்வதேசமே கொந்தளிக்கும் என்றெல்லாம் கணக்க சொன்னீங்கள். இப்ப பாத்தீங்கன்னா அவரை பிடிச்சி உள்ளுக்க போட்டுக்கோம், ஒரு நாடுகளும் கொந்தளிக்கலையே, யாருமே கொந்தளிச்ச மாதிரி தெரியலையே. அதை குறிப்பிட்ட அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் எப்படி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்பட மாட்டார், கைது செய்யப்பட மாட்டார் என்று சொன்ன போது அவர் கைது செய்யப்பட்டாரோ, அதே போல ராஜபக்சர்களும் கைது செய்யப்படுவார்கள், அதே போல ராஜபக்சர்களும் கைது செய்யப்படுவார்கள், சட்டத்துக்கு முன்னால அனைவரும் சமம் என்று சொல்லியிருக்கார் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள். எனவே அடுத்த breakingnews மிக விரைவில் வரும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். யாழ்ப்பாணம் மண்டை தீவில் சர்வதேச கிரிக்கெட் மைதானம் அமைக்கப்படும் என்று சொல்லி அரசாங்கம் அறிவித்திருக்கிறது. இது சம்பந்தமாக வெளிவந்திருக்கக்கூடிய தகவல்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னா, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு வருகிறாராம். யாழ்ப்பாணத்துக்கு வந்து அங்கே பல்வேறு நலத்திட்டங்களை ஆரம்பித்து வைக்க இருக்கிறார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. ஏனென்று சொன்னால் ஜனாதிபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்து இப்போ ஒரு வருஷம் வரப்போது தானே, செப்டம்பர் 21 வந்தா. எனவே அதை முன்னிட்டு நிறைய நலத்திட்டங்கள் ஆரம்பிச்சு வைக்க போறார். இந்த NPP அரசாங்கத்தினுடைய முதலாம் ஆண்டு நிறைவை கொண்டாடுகிற அந்த நிகழ்வு வந்து வடக்கு கிழக்கு மையமாக வச்சுதான் இருக்கும் என்று சொல்லி அமைச்சர் பிமல் ரட்நாயக்கா அவர்கள் சொல்லியிருக்கிறார். அந்த அடிப்படையில் வந்து ஒரு சில திட்டங்களை வந்து அறிவிச்சிருக்கிறோம். என்னென்னு சொன்னால், முதலாவது செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் முதலாவது மண்டை தீவில் அமைக்கப்படுகின்ற சர்வதேச விளையாட்டு மைதானம், சர்வதேச கிரிக்கெட் மைதானத்துக்கான அந்த ஒரு ஆரம்ப பணியை ஆரம்பித்து வைப்பார், அடிக்கல் நாட்டி ஆரம்பித்து வைப்பார். அது முதலாவது. எனவே மண்டதீவில் வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் வரப்போகுதுன்றது உண்மையிலேயே யாழ் குடாநாட்டுக்கே ஒரு ஒட்டுமொத்தமான ஒரு வரப்பிரசாதம் என்று சொல்லலாம். ஏன்னு சொன்னால் நிறைய வியாபாரங்கள் வந்து பெருகும். எனவே அதை பற்றி நாங்கள் இன்னும் ஒரு காணொலியில் விரிவாக பார்க்கலாம். எனவே மண்டதீவில் வந்து இன்டர்நேஷனல் கிரிக்கெட் ஸ்டேடியம் ஆரம்பித்து வைக்கப்படும், அதுக்கான பணிகள் ஆரம்பித்து வைக்கப்படும். அது முதலாவது. அதுக்கு பிறகு யாழ்ப்பாண கச்சேரியில் வந்து பாஸ்போர்ட் அலுவலகம், கடவுச்சீட்டு அலுவலகம் வந்து செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி ஆரம்பித்து வைக்கப்பட்டு கடவுச்சீட்டுகள் வழங்கி வைப்பார் ஜனாதிபதி அவர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அது இரண்டாவது. அடுத்தது யாழ் பொது நூலகத்துக்கு சென்று அங்கே நூல்களை அன்பளிப்பாக வழங்குவார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அதே போல மயிலிட்டி துறைமுகத்துக்கு சென்று மயிலிட்டி துறைமுகத்தினுடைய பணிகளையும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி தொடக்கி வைப்பார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இந்த நிகழ்ச்சி நிரல் எல்லாமே வந்து செப்டம்பர் மாதம் 1ஆம் தேதி. அதுக்கப்புறம் 2ஆம் தேதி வந்து முல்லைத்தீவுக்கு போய் வட்டுவாகல் பாலத்துக்கான அந்த நிர்மாண பணிகளை வந்து ஆரம்பித்து வைப்பார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்படியாக தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய முதலாம் ஆண்டு நிறைவை முன்னிட்டு பல்வேறு விதமான நலத்திட்டங்களை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் வடபகுதியில் ஆரம்பித்து வைப்பார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திர பகுதி. இன்று இரண்டு கேலி சித்திரங்கள், இரண்டுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரே விஷயம்தான், ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய கைது சம்பந்தமான கேலி சித்திரங்கள். முதலாவது பார்த்தீங்கன்னு சொன்னா ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஓடுறதுக்கு முயற்சி செய்கிறார், சட்டத்திலேருந்து தப்பி ஓடுறதுக்கு முயற்சி செய்கிறார், இன்னும் தெரியல, கொஞ்சம் ஓடுற மாதிரி முயற்சி செய்யும் போது அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த நீதிமன்றத்தில் வந்து ஒரு சுத்தியல் மாதிரி ஒன்று வச்சிருப்பேன் தானே, அந்த சுத்தியல் வந்து அவர்கிட்ட உடுப்பில் வந்து அப்படியே பிணைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து இழுத்து பிடிக்குது, சட்டம் வந்து அவரை இழுத்து பிடிக்குது ஓட விடாமல். இது முதலாவது கேலி சித்திரம். ரெண்டாவது கேலி சித்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய ரெண்டு காலிலே வந்து ஒரு கைத்தை கட்டி அவரை தலைகளா தூக்கியாச்சாங்க மேலே, அந்த கிரேன்ல தூக்குற மாதிரி ஆளை தூக்கியாச்சு, தூக்கி அப்படியே தலைகளா கவுட்டாச்சு. இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னா மஹிந்த ராஜபக்ச நிற்கிறார். அவர் சொல்றார், பயப்படாத பங்கு நான் இருக்கிறேன்னு சொல்லி, பயப்படாத பங்கு நான் இருக்கிறேன்னு சொல்லி போட்டு என்னைய எப்படியாவது காப்பாத்தப்பான்னு சொல்லி அழுகிறார். இது வந்து ஒரு வடிவேலுனுடைய வசனம், ஆதவன் படத்துல வந்து கப்பல ரெண்டு வடிவேலு கதைக்கிற ஒரு வசனம், அதைத்தான் இதில் தூக்கி போடப்பட்டிருக்கிறது. எனவே அவரே ஆபத்தில் இருக்கிறார், பிறகு அவர் ஆபத்தில் இருந்து கொண்டு இவரை காப்பாற்ற போறாராம் என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் வரையப்பட்டிருக்கிறது. எனவே இந்த இரண்டு கேலி சித்திரங்கள் மற்றும் இன்றைய காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.